அவங்களுடைய ட்ரோன்ஸ் வந்துட்டு ரஷ்யாவுக்கு சப்ளை பண்ணிருக்காங்க யுக்ரைன் வார்ல யூஸ் பண்றதுக்கு. பலிஸ்டிக் மிசைல்ஸ் கூட அவங்க சப்ளை பண்ணிருக்காங்கன்னு அமெரிக்கா சொல்லுது. அதனால நிறைய கொஞ்சம் டெவலப்மெண்ட் நடக்கு. அதே சமயத்தில் நியூக்ளியர் கேப்பபிலிட்டிஸும் அவங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கு. மெயினா வெஸ்ட் ஏஷியாவில் சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் தான் யாரு லீடரா இருக்கணுங்கிற போட்டி, யாரு இன்ஃப்ளூயன்ஷியலா இருக்கணுங்கிறது. அது அவங்க ரெண்டு பேரையும் டிவைட் பண்ணி வைக்கிறது தான் இஸ்ரேலுடைய நோக்கம். ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி இருக்கிறது தான் இஸ்ரேலுடைய நோக்கம். அதை போன வருஷம் சைனா வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் சமஸ் சமரசம் பண்ணி ஆஹ் ஒரு அக்கார்டை வந்துட்டு அவங்க உண்டு பண்ணாங்க. அதனால அதுல அந்த இது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா ஈரான் வந்துட்டு அந்த லீடர்ஷிப் பொசிஷன் வேணும்னா அவங்க அவங்களுடைய ப்ராக்சி ஹெஸ்பொல்லா இருக்காங்க இஸ்ரேலுக்கு எது எதிராக வேலை பண்றதுக்கு, ஹமாஸ்க்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுடைய லீடர்ஷிப்ஸ் எல்லாருமே இப்போ ஒரு வருஷத்துல டார்கெட் பண்ணி அசாசினேட் பண்ணிருக்காங்க. இப்போ ஹமாஸுடைய லீடர் தான் லேட்டஸ்ட் டாப் பத்து பேரை கம்ப்ளீட்டாவே அவங்க அழிச்சிட்டாங்க. லீடர்ஷிப் கம்ப்ளீட்டா போயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்ப அதனால அவங்க ரெக்கவர் பண்ணும் ஹெஸ்புல்லா. அதே மாதிரி ஈரானியன் ஜெனரல்ஸ், அந்த சிரியா கான்சுலேட் அட்டாக்ல ஈரானியன் ஜெனரல்ஸ் நிறைய பேர், ரெண்டு பேரு, அப்புறம் நிறைய அட்வைசர்ஸை கொன்னுட்டாங்க அந்த அட்டாக்ல. அதே மாதிரி யூஎஸும் ஒரு மெயின் ரெவல்யூஷனரி கார்ட் ஜெனரலை அசாசினேட் பண்ணாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ட்ரம்ப் சமய ட்ரம்ப் பீரியட்ல நாலு வருஷம் முன்னாடி. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தாங்கன்னா அவங்களுடைய கிரெடிபிலிட்டி போயிடும். அதனாலதான் போன தடவை கான்சுலேட் அட்டாக் அப்ப அவங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்றாங்க. அதனால அவங்க வந்துட்டு ஏப்ரல்ல அந்த அட்டாக் பண்ணிருக்காங்க. அது ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் ஆஃப் கேப்பபிலிட்டி. இப்ப வந்துட்டு அவங்களால சும்மா இருக்க முடியாது. ஏன்னா மெயின் அவங்களுடைய மெயின் ஆர்கனைசேஷன் ஹெஸ்போலாவுடைய லீடர்ஷிப்பே அவங்க அழிச்சிருக்கும் போது அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதே சமயத்துல இமிடியேட்டா ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு இஸ்ரேல் நினைச்சு திருப்பி அடிச்சதுன்னா நாங்க வந்துட்டு அதனுடைய விளைவுகள் பயங்கரமா இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. அதனால அவங்க ப்ரிப்பேர்டா இருக்காங்க. அவங்க ஸ்ட்ராட்டஜி சாலிடா இருக்குன்னு நினைக்கிறேன் இப்ப. அதனால அதே சமயத்துல அவங்களுக்கு வார பெருசா எஸ்கலேட் பண்ணுங்கிற நோக்கம் கிடையாது. அது அவங்களுக்கு நல்லது இல்லைங்கிறது ரொம்ப கிளியரா இருக்காங்க. அதனால அதனால ஈரானுடைய ரெஸ்பான்ஸ் வந்துட்டு ஒரு இண்டிகேஷன், அது வார குறைக்கணும், டிஃப்யூஸ் பண்ணுங்கிற எஃபெக்ட் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் எப்படி ஆகுதுன்னு. நம்ம தான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.